என் தங்கப்பிள்ளையே, வைகுண்ட ஏகாதசியோடு கூடி வந்திருக்கின்ற இந்த சனிக்கிழமையில் இந்த வராகியானவள் உன்னை காண்பதற்கு மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, 50 வருடங்களுக்கு பிறகு கிடைத்திருக்கின்ற ஒரு அரிய நாள். இந்த நாளில் பெருமாளை வணங்கி அவரினுடைய ஆசிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக இன்று நீ பெருமாளுக்கு விரதம் இருந்து அந்த விரதத்தினை இன்று இரவு 12 மணிக்கு முன்பாக முடித்து அவருக்கு பூஜைகளை செய்து அவரினுடைய ஆசிகளை முழுமையாக பெற்றுக்கொள். துளசி இலை அவரின் முன்னால் வைத்து நீ வணங்கினால் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமே உடனடியாக நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, இன்றைய நாள் எந்த தெய்வம் உனக்கு ஆசிகளை வழங்கும் என்று தெரிந்து கொண்டாயல்லவா? இன்று அவரை நீ விட்டுவிடக்கூடாது. மனதால் நிச்சயமாக அவரின் நாமத்தையாவது சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய விருப்பங்கள் எல்லாமே இன்று நிறைவேறும். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். என் தங்கமே, இன்றைய நாளில் நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் எல்லாமே உனக்கு மிக பெரிய வெற்றியினை கொடுக்கப் போகின்றது. என் குழந்தை, வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயத்தை இன்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அன்பு என்பது ஒரே ஒருவருடன் தான் வாழ்க்கையில் வர வேண்டுமா என்ற சந்தேகத்தை முதலில் நீ தீர்த்துக்கொள். சிலரது அன்பு ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொள்ளாமலேயே முடிந்து விடுகின்றது. சிலரது அன்பு கருத்து வேறுபாடுகளால் முடிந்து விடுகின்றது. சிலரது அன்பு புரிதல் இருந்தும் கால சூழ்நிலைகளால் பிரிந்து விடுகின்றது. இதற்கு நடுவில் சிலரது அன்பு ஒருதலையாகவும் இருக்கின்றது. என் தங்கமே, முதலாவது அன்புதான் நம் வாழ்க்கையில் தொடர்ந்து வரும். அதோடு நம் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைக்கின்றவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்க முடியாது. இன்று எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நல்ல நிலைமையில் இருக்கின்றார்கள். தனக்கு கிடைத்த முதலாவது அன்பு கிடைத்தவர்களும் சந்தோஷமாகத்தான் இருக்கின்றார்கள். அந்த அன்பு கிடைக்காமல் அதன் பிறகும் வாழ்க்கையை தொடர்ந்து சூழ்நிலைகளால் அவர்களினுடைய வாழ்க்கை தடமாறி சென்றாலும் தான் தேடிய அன்பு இல்லாவிட்டாலும் தன்னை தேடிய அன்பினை வைத்து வாழ்க்கையை சந்தோஷமாகத்தான் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இது கிடைக்கவில்லை என்பதற்காக மனதை அங்கேயே நொறுக்கிவிடக்கூடாது. வாழ்க்கை இன்னமும் உனக்கு பல நல்ல விஷயங்களை தரப்போகின்றது. இதைவிட சிறந்த அன்பினை உனக்கு கொடுக்கப் போகின்றது என்ற நம்பிக்கையோடு நீ வாழ்க்கையை தொடங்க வேண்டும்.
என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனையோ பாடங்களை கற்றுக் கொடுத்தாலும் அதில் மிகவும் சிறப்பான பாடம் என்ன தெரியுமா? எதுவாக இருந்தாலும் அது சில காலம் மட்டும்தான். இதுவும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் கடந்து போகும் என்பதுதான். எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தால் ஏமாற்றங்கள் அதிகமாக வரத்தான் செய்யும். யாரையும் முழுமையாக நம்பி நீயே உன்னை ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. வாழ்கின்ற ஒரே ஒரு வாழ்க்கையை அர்த்தமாக வாழ வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. இதையெல்லாம் நீ இதுவரையிலும் கற்றுக்கொள்ளாவிட்டாலும் இனிமேலாவது நீ தெரிந்து கொள். என் தங்கமே, நான் உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வருகின்ற இந்த நாட்களில் என் குழந்தை வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமே அதிசயமாக நடக்க வேண்டும், மாயாஜால வித்தைகள் காட்ட வேண்டும் என்று நினைக்காதே. அப்படி ஒரு நொடியில் மாறுகின்ற வாழ்க்கை இது கிடையாது. அப்படி மாறுகின்றதாக இருந்தால் இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்னவென்பதை கடைசி வரையிலும் நீ உணராமலேயே இருந்து விடுவாய். எந்த வலிகளும் வேதனைகளும் உனக்கு இன்று கண்ணீரை கொடுத்ததோ அதுவே நாளை உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இங்கு ஒருவருக்கொருவர் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். யாரையும் யாரிடத்திலும் விட்டு கொடுத்துவிடக்கூடாது என்பதில் உனக்கிருக்கின்ற கவனம் நிச்சயமாக உன்னோடு இருக்கின்றவர்களுக்கு உன்னுடைய அன்பினை நிச்சயமாக புரிய வைக்கும். என் தங்கமே, நல்ல நாளில் நல்ல விஷயங்கள் நடப்பது நிச்சயமான ஒன்று. உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்றால் மனதில் முழு நம்பிக்கையோடு இரு. தெய்வம் நமக்கு துணையாக நிற்கின்றது, என்னாலும் நம்மை வழிநடத்தி செல்கின்றது என்ற நிச்சயமான அன்போடு நீ இருந்து விட்டால் போதும். என்னதான் உனக்கு கஷ்டங்கள் என்ற ஒரு வார்த்தை வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தாலும் அது வைத்து கொள்வதும் அதை விட்டு எறிவதும் உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது. நீ எந்த எண்ணங்களோடு அவற்றை பார்க்கின்றாயோ அந்த எண்ணங்களோடு தான் அவையும் உன்னை பார்க்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளை, எதிர்பார்ப்புகள் எல்லாம் ஏமாற்றங்களை தரும் பொழுதுதானே நீ தெரிந்து கொள்கின்றாய். எதிர்பார்ப்புக்கு கூட ஏதோ ஒரு வகையில் நமக்கு தகுதி தேவைப்படுகிறது என்று. என் தங்கமே, அந்த தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கையில் தானே இருக்கின்றது. தேவை என்ற ஒன்று வந்த பிறகு வாழ்க்கையில் தேடல் என்ற ஒன்றும் சேர்ந்து வந்து விடுகின்றது. அந்த தேடலில் உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களையும் பல சந்தோஷங்களையும் சேர்ந்துதான் நீ சந்திக்கின்றாய். சந்தோஷங்கள் வந்த காலத்தை மறந்துவிட்டு கஷ்டங்கள் வந்த காலத்தை மட்டுமே நினைத்து கொண்டிருப்பது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது.
நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் சிலரது பொய்யான முகத்தை கண்டறிய முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். உருவங்களை காட்டக்கூடிய கண்ணாடி நிச்சயமாக பலரது உள்ளத்தை காட்டுகின்ற சக்தியோடு இருந்திருந்தால் பலரது வேஷம் என்னவென்று உனக்கு தெரிந்திருக்கும் என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, மற்றவர்களின் உள்ளத்தை காண்பிப்பதற்கு கண்ணாடி தேவை கிடையாது. இத்தனை நாட்கள் நீ பழகிய பழக்கத்திலேயே ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களையும் தெளிவாக புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி உன்னால் புரிந்து கொள்ள முடியாவிட்டால் நிச்சயமாக என் குழந்தை, நீ யாரையும் இன்று சரியாகவே கவனிக்கவில்லை என்று அர்த்தம். ஏதோ பேசுகின்றோம், ஏதோ செல்கின்றோம் என்கின்ற கணக்கில்தான் இருந்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். என் தங்கமே, நேர்மையாக நடந்து கொள்பவர்களை விட நடிப்பவர்கள் மேல்தான் உயிருக்கு மேலான அன்பினை வைத்து விடுகின்றார்கள் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள். அவர்களுக்கு ஏமாற்றம் நிச்சயமாக காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை மட்டும் புரிந்து கொண்டு உன் மீது அன்பு வைக்கவில்லையே என்று நினைத்து வேதனைப்படாதே. நீ இது போன்ற பொய்யான மனிதர்களிடம் இருந்து தப்பித்து கொண்டாய் என்று நினைத்து சந்தோஷத்தை மட்டுமே அடைய வேண்டும். பலரினுடைய வார்த்தைகளால் உன்னுடைய மனது உடைத்தெறியப்பட்டாலும் நிச்சயமாக சிலரினுடைய அன்பு உன்னை நிச்சயமாக வாழ்க்கையில் மீண்டும் மலரச் செய்யும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, அன்பு கிடைக்கவில்லை, அன்பே எனக்கு வாழ்க்கையில் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றனே. அன்பு என்றால் என்னவென்று ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையினுடைய உண்மையான அர்த்தம் என்னவென்பதை புரிந்து கொள்வாய். ஒரு சிறு குழந்தையின் சிரிப்பு கூட உனக்கு மிக பெரிய அன்புதான். அந்த குழந்தைக்கு வேண்டுமானால் விவரம் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உனக்கு தெரியுமல்லவா, ஒரு குழந்தையினுடைய மழலை சிரிப்பு உன்னுடைய அந்த நேரத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் மறக்கடிக்கச் செய்யும் என்பதனை மறந்து விடாதே. அதனால் யார் உனக்கு அன்பை கொடுத்தாலும் அதனை நீ மனதார ஏற்றுக்கொள். ஆயிரம் வார்த்தைகளால் கொடுக்க முடியாத ஆறுதலை ஒரே ஒரு அரவணைப்பு ஆழமாக கொடுத்துவிடும். அத்தனை கஷ்டங்கள் அதிகமாக இருக்கின்ற நேரத்தில் என் தங்கமே, நீ ஒரு சிறு உயிரினத்தையாவது அரவணைத்துக்கொள். என் குழந்தை, அம்மா சொல்வது புரிகின்றதா? உன்னுடைய இல்லத்தில் நீ ஒரு நாயையோ ஒரு பூனையையோ வளர்க்கிறாய் என்றால் உனக்கு கஷ்டங்கள் வரும் பொழுது அதை அரவணைத்து நீ அதனிடம் சொன்னால் கூட உன்னுடைய பாரம் அப்படியே குறைந்துவிடும். அது உனக்கு அந்த நேரத்தில் அதனினுடைய அன்பினை அள்ளி கொடுக்கும். ஆறுதலுக்கு யாருமே இல்லை என்று சொல்லி புலம்புவதை விட ஆறுதல் கிடைக்கின்ற இடத்தில் உன்னுடைய அன்பினை முழுமையாக வெளிப்படுத்து. அங்கிருந்து உனக்கான அன்பு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ அந்த நேரத்தில் புரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, யாரால் வாழ்க்கையை நேசிக்க கற்றுக்கொள்கின்றாயோ அவர்கள்தான் வாழ்க்கையை வெறுக்கவும் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இது ஒன்று போதாதா? வாழ்க்கை எப்பொழுது எப்படி வேண்டுமானாலும் தலைகீழாக மாறும் என்று எந்த ஒரு சூழ்நிலைக்கும் தயாராக இருந்து கொண்டு என்ன நடந்தாலும் என்னால் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையோடு என் குழந்தை இன்றைய நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.